ஐயா கோழி முட்டை கண்ணழக, அந்த கோடாளி பல்லழக, அவன் குடிப்பாண்டா சாராயம், அவன் கொப்பளிப்பான் வெள்ளக்கல்லு, ஐயனுக்கு ஆண் மரத்துக்கு.
இங்கேயுமே பைபாஸ் கொண்டு வரலான்ட்டுலாம் எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்த கோயிலை மட்டும் அக அகற்றவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பவர் இந்த சாமிக்கு.
அவங்க ஆரம்பத்துலேருந்து அந்த சாமி எத்தனையோ அவர் சம்பாதிக்கிற வருமானத்துக்கு எவ்வளோ பெரிய கோயில் வேணாலும் கட்டலாம். ஆனால் கோயிலை கட்ட அவர் விரும்பலை, கட்டக்கூடாதுன்ட்டாங்க.
கெடா கோழி எல்லாமே அறுப்பாங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கும், நல்ல மாதிரியாக இருக்கும்.
சாமிக்கு மேலே மட்டும் இருக்கிறத வந்து அந்த வெண்ணங்கொடியை மட்டும் சாமிக்கு மேலேருந்து அகற்றவே முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தாங்க வெண்ணங்கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய சேலம் மாவட்டத்தினுடைய முக்கியமான முனியப்பன் சுவாமிங்க, காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம இவரை பற்றி தான் முழுமையாக பார்க்க போறோம்.
தவறாம பொன்னான பழனிங்க மேல பொன்னான பாத வச்சு அருளும் அருளாடி ஆட்ட பாட்டத்தோடு ஆங்காரது ரூபத்தோடு ஐயா வானவரு எப்படி என்ன ஏ உன் பட்டாகத்தே முனியப்பா பாவம்.
சுமார் ஐநூறு வருஷம் பழமையான ஒரு காவல் தெய்வமா இவர் இங்கு காவல் காத்து வர்றாருங்க. எப்படிப்பட்ட ஒரு வருமானம் கிடைச்சும் கூட, எப்படிப்பட்ட ஒரு பக்தர்களுடைய கூட்டம் இருந்தும் கூட இந்த கோவில் கட்டுவதற்கு அவர் அனுமதி கொடுக்கல அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களால சொல்லப்படுதுங்க. வெண்ணங்கொடி அப்படின்னு கேட்டீங்கன்னா சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ரொம்பவே பிரபலமான கோவில்கள்ல இந்த முனியப்பன் கோவிலும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். நீங்க சேலம் மாவட்டத்தை சார்ந்தவங்க அல்லது இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வெண்ணங்குடி முனியப்பனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. என்னைக்கும் இவர் நமக்கு காவல் தெய்வமாய் இருந்து நம்மை காத்தருள்வார் என்று சொல்லலாம். குறிப்பிட்டு ஒரு வாகனம், ஒரு வண்டி வாகனம் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா இவரை வந்து பார்த்துட்டு தாங்க போவாங்க இந்த பகுதி மக்கள். பொதுவாகவே எவ்வளவு ஒரு தூரமான ஒரு பயணமா இரு இருந்தாலும் சரி, இவரை வந்து பார்த்துட்டு இவர்கிட்ட வணங்கிய பிறகுதான் அந்த பயணமே தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களோட பாதுகாப்புக்காக அந்த முனியப்பனே தங்கள் தங்க கூட வர்றதாக ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்ட கோவில் அப்படின்னு சொல்றதால நிறைய பக்தர்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு இப்போ தெரியாம கூட இருக்கலாம். இந்த வீடியோவில் தான் நான் முதல் முறையா இந்த vennakodi muniyappan பற்றி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஊர்கள்லையும் இது போல முனியப்பன் சுவாமி காவல் தெய்வமா இருக்காரு அப்படின்னா அவர் பற்றிய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க.
சேலத்தினுடைய காவல் தெய்வமா விளங்கக்கூடிய இவர் இரவு நேரத்தில் நகரை காவல் பணிக்கு வந்து காவல் காப்பாரு அப்படிங்கிறது இன்னைக்கும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையா இருந்து வரக்கூடிய ஒரு செய்திங்க. கன்னியாகுமரியில இருந்து டெல்லிக்கு போறக்கூடிய லாரி டிரைவர்கள் கூட நாம எந்த ஒரு விபத்தும் இல்லாம அசம்பாவிதம் இல்லாம போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த முனியப்பன் சுவாமியை தாங்க வந்து வேண்டிட்டு போறாங்க. மேலும் வேல் விலங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய இரும்பு கம்பி இங்கு இருக்கு. இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்தா தீய சக்திகள் விலகி பய உணர்வுகள் நீங்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. முக்கியமாக ஒவ்வொரு முனியப்பன் சுவாமி கோவில்கள்லையுமே ஒரு சிறப்பு வழிபாடு ஒன்று செய்வாங்க. அதாவது ஒரு அவர்களுக்கு ஒரு ஆத்மா பிடிச்சிருக்கு, ஒரு கெட்ட எதிர்மறையான சக்தியாக இருக்குது, அவங்க ஏதோ ஒரு மனநிலை குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முனியப்பன் சுவாமி கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்து அங்கு வழிபாடுகள் நடத்துவாங்க. குறிப்பிட்டு கட்டுவர்த்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு இங்கு நடக்குதுங்க. மேலும் திருஷ்டி கழிய எலுமிச்சை பழத்தில் குங்குமம் தடவி கழிக்கப்படுவது வழக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது போல புதிதாக ஒரு வாகனம் வாங்குறாங்க, அல்லது புதிதாக ஒரு தொழில் தொடங்குறாங்க, அல்லது நிறைய விஷயங்கள்ங்க இங்கே வந்து முதல் முறையாக அந்த முனியப்பனை கண்டு வழிபட்டுட்டு போயிட்டு அதன் பிறகு செய்கிறது தான் ரொம்ப விசேஷமானது. இங்கு எவ்வளவு ஒரு பக்தர்களுடைய கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே பக்தர்களுடைய கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் ரொம்ப ஊருக்குள்ள நம்ம தூரமாக நடந்து போனோம் அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த சேலம் பைபாஸுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய முனியப்பன் சுவாமியை தான் இங்கு அருள்பாலித்து வர்றாரு. அதே போல இந்த மூலவர் முனியப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணங்கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை மரக்கொடி படர்ந்த பகுதிங்க. அந்த அந்த மரக்கொடி படர்ந்த பகுதியில அவர் அமர்ந்து அருள்பாலித்து வர்றாரு. அதனால தான் இவரை நாம vennakodi muniyappan அப்படின்னு சொல்லியே அழைக்கிறோம். அதே போல வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டபடி இவர் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. வலது கையில வேலும் இடது கையில் வாளும் வைத்து நமக்கு காட்சி கொடுப்பாரு. இங்க திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா நடக்குங்க. பொங்கல் முடிந்ததும் ஜாகிர் அம்மாபாளையம் மாரியம்மன் கோவில்ல இருந்து எல்லை காவல் தெய்வமான முனியப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் அலகு குத்தியும் அக்னி சட்டி ஏந்தியும் வருவாங்க. ஞாயிறு தோறும் பொங்கல் வைக்கப்படுவது இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த vennakodi muniyappan கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கு வந்து இருக்கக்கூடிய முனியப்பன் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனல் கக்கக்கூடிய வீர கண்களோடு காட்சி கொடுக்கிறாருங்க. சாதாரணமாக முனியப்பன் சுவாமி அப்படின்னு பார்த்தாலே ரொம்பவே கம்பீரமான தோற்றத்துல அமர்ந்திருப்பாரு. அதே போலதாங்க இவரும் கனல் கக்கக்கூடிய வீர கண்களும் அருள் ஒளிரக்கூடிய மேனி அழகும் அஞ்சேல் என அபயம் காட்டக்கூடிய அருள் அழகும் பொங்க இங்கு வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு தாங்க இவரை வர்ணிக்கணும். அப்படி ஒரு அழகான தோற்றத்தோடு இந்த முனியப்பன் சுவாமி இங்கு நமக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே போல நீங்க இந்த கோவிலுக்கு இதற்கு மேல நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, சேலம் மாவட்டத்துல இருக்க இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறுபடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கேட்டு இந்த முனியப்பனை வந்து வழிபாடு செய்யறாங்க. குழந்தை பாக்கியம் கிடைத்தவுடன் தொட்டில் போடுவதோடு பொங்கல் வைத்தும் வழிபாடு செய்வது இங்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா இரும்பு கம்பி இங்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு சிறிய இரும்பு கம்பி இருக்கும். இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்தால் தீய சக்திகள் விலகி பய உணர்வு நீங்குவதா ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த வழிபாட்டுக்கு தான் கட்டுவர்த்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. இது வெகு சில கோவில்கள்ல இருக்கிறது தான் தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த கோவில்ல நீங்க பார்க்க போனீங்க அப்படின்னா நேர்த்திக்கடன் அப்படின்னு நிறைய பேர் செ செலுத்துவாங்க. குழந்தை வரம், திருமண தடை நீங்குவதற்காக இங்க இருக்கக்கூடிய முனி முனியப்பன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. இதே போல குறிப்பிட்டு ஒரு இந்த கோவில்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாங்க. நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு இடமா இந்த கோவில் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம குறிப்பா சேலத்தினுடைய காவல் தெய்வம் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது இவர் தான். அதே போல இந்த கோவிலுக்கு அப்படின்னு ஒரு வரலாற்று அதிசயமும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்தகாசுரன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்தகாசுரன் என்பவர் தேவர்களுக்கு இடையூறு செய்து வந்தார் அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை தேவர்கள் வேண்டினார்களாம். அவர் அவர்களை காப்பாற்றுவதற்காக காத்தாயம்மன் என்ற பெயர்ல தோன்றினாங்களா. அவர் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, வாழ்முனி, கருமுனி, கும்பமுனி, சடைமுனி அப்படின்னு ஏழு புதல்வர்கள் புதல்வர்களை உருவாக்கினாங்களாம். அவர்கள் அந்தகாசுரனை அடக்கி பிறகு முனிகள் அனைவரும் ஒரே வடிவாகி கலியுகத்துல மக்கள் காப்பதற்காக பூமிக்கு வந்தாங்களாம். அம்மா மேலும் இவர்களுடைய அம்சமாக விளங்குபவர் தான் இந்த முனியப்பன் சுவாமி அப்படின்னு சொல்லலாங்க. பார்ப்பதற்கு நமக்கு ஒரு கோபமான ரூபமா இவர் காட்சி கொடுத்தாலும் கூட நமக்கு முழுக்க முழுக்க காவல் தெய்வமா இருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னே சொல்லலாங்க. இவருடைய கனல் காக்கக்கூடிய வீர கண்களும் அருள் ஒளிரக்கூடிய மேனி அழகும் அஞ்சேல் அப்படின்னு அபயம் காட்டக்கூடிய ஒரு அருள் அழகு பொங்க இருக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நாம இவருடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது நிச்சயமாகவே தானாக நமக்குள் ஒரு தைரியம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சேலம் மாவட்டத்தை சுற்றி இது போன்ற முனியப்பன் சுவாமி கோவில்கள் நிறைய கோவில்கள் நீங்கள் பார்க்க முடியும். காவல் தெய்வங்களில் இந்த சேலம் மாவட்டத்தில் நிறைய தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதில் இவரும் ஒரு முக்கியமான தெய்வமாக இந்த இடத்தில் அருள்பாலித்து வராரு. இங்கு நடக்கக்கூடிய பூஜைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளியூரில் இருந்து வெளி மாநிலங்களில் இருந்து கூட இங்கு பக்தர்கள் வரக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியுங்க. குறிப்பிட்டு வெளியூரில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்தாலும் கூட அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த நாட்களில் தான் நிறைய பக்தர்கள் வருவாங்க. இங்கே வந்து ஏராளமான பக்தர்கள் கோழி, ஆடு என நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் இந்த கோவிலை பார்த்துருக்கிறீங்க, இங்கே போய் வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த vennakodi muniyappan கோவிலுக்கு கண்டிப்பாக உங்களால் முடிந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நாள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். நாம் வழிபாடு செய்யும்போது பக்தர்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வம் அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த வெண்ணங்கொடி மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றதால தான் இவருக்கு பெரும் தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா அந்த முனியப்பன் சுவாமிக்கே உரிய ஒரு கம்பீரத்தை பெற்றவர் இவர் அப்படின்னு சொல்லலாம். சிகப்பு நிற மேனியரா அழகாக அமர்ந்திருக்கக்கூடிய இவரை காண்பதற்கே கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்ற அளவிற்கு அவருக்கு இங்கு அலங்காரங்கள் நடத்தப்படுவதையும் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பிட்டு பௌர்ணமி நாட்கள்ல சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெறுங்க. அப்போது பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற நாட்களிலும் பக்தர்களுடைய வருகை கணிசமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் பக்தர்கள் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணம் ஆகிறது ரொம்ப தள்ளி போகுது. நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருக்கிறோம், வயதாயிட்டே போகுது, ஆனால் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்படியே திருமணம் நடந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது ரொம்பவே ஒரு சிரமமான விஷயமா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் எங்கெங்கேயோ போய் வழிபாடு செய்கிறதும் எங்கெங்கேயோ மருத்துவர்களை போய் பார்க்கறதையும் நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் குறிப்பிட்டு இந்த vennakodi muniyappan கோவிலில் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நிறைய பக்தர்கள் இங்கு தேடி வரதை நம்மளால பார்க்க முடியுதுங்க. குறிப்பாக வேண்டுதல் நிறைவேறியதும் இங்கு வந்து பொங்கல் வைத்து தொட்டில் கட்டியும் கிடாவட்டியும் இங்கு வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இது ஒரு அபூர்வமான நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு தீய சக்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தீய சக்தி இருக்கிறதால தான் எதிர்மறையான விளைவுகள் நடக்குதோ, நமக்கு வீட்டில் கஷ்டமாக இருக்கோ, கடன் பிரச்சனை இருக்கோன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். அவையெல்லாம் தீர்க்கக்கூடியவராக இவர் இருக்காரு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வெண்ணங்குடி முனியப்பனை பற்றிய நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நன்றி.